டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு கடற்கரையிலே ஒரு பெரிய நண்டு, அதனுடன் பல நண்டு குஞ்சுகள். மாலை வேளையிலே இந்த நண்டு தன்னுடைய குஞ்சுகளுக்கு பல்வேறு பயிற்சிகளை வழங்க தொடங்கியது. பிற விலங்குகளின் ஆபத்திலிருந்து தம்மை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது, தமக்கான உணவினை எவ்வாறு தேடிக்கொள்வது, தாம் எவ்வாறான நேரங்களிலே எவ்வாறான இடங்களிலே பதுங்கிக் கொள்ள வேண்டும், இவ்வாறு பல்வேறு விடயங்களை இந்த தாய் நண்டு தன்னுடைய குஞ்சுகளுக்கு பயிற்றுவித்துக் கொண்டிருந்தது. இந்த குஞ்சுகளும் மிக விரைவாக தங்களது தாயிடமிருந்து தேவையான எல்லா விடயங்களையும் கற்றுக்கொண்டு விட்டன. ஆனால் ஒரு நண்டு குஞ்சினால் மட்டும் சரியாக நடக்க முடியவில்லை. தொடர்ந்தும் இந்த தாய் பயிற்சி அளித்தும் கூட அந்த நண்டு குஞ்சினால் சரியாக நடக்க முடியவில்லை. இதனை அந்த தாய் நண்டும் அவதானித்து விட்டது. இப்போது பயிற்சிகள் பெற்று எல்லா விதமான ஆற்றலையும் பெற்றுக்கொண்ட நண்டுகள் எல்லாம் அவரவர் தனியாக வாழ்வதற்காக கடலுக்குள் இறங்கிவிட்டன. கடலுக்குள் இறங்குகின்ற நண்டுகள் தேவைப்படும் பொழுது கரைக்கு வரும், மீண்டும் கடலுக்குள் இறங்கும். இதெல்லாம் சாதாரணமாக நடக்கின்ற விடயங்கள் தான். இருந்தாலும் தொடர்ந்து இந்த பெரிய தாய் நண்டு தன்னுடைய குஞ்சுக்கு நடக்க பழக்குவதற்கு முயற்சி செய்கின்றது. இந்த குஞ்சினாலும் சரியாக நடக்க முடியவில்லை. இப்பொழுது இந்த நண்டு, இந்த தாய் நண்டு தன்னுடைய குஞ்சை, தன்னுடைய பிள்ளையை அவதானிக்கின்றது. ஏன் இந்த நண்டு குஞ்சினால் சரியாக நடக்க முடியவில்லை என்பதை மிக உன்னிப்பாக அவதானிக்கின்றது. அப்பொழுதுதான் இந்த தாய்க்கு புரிகின்றது, இந்த குஞ்சு நண்டு என்ன செய்கிறது என்று சொன்னால், நடக்கும் பொழுது கால்களை முன்னோக்கி வைக்காமல் இப்படி பக்கவாட்டிலே வைக்கின்றது. கால்களை முன்னோக்கி வைத்தால் தான் ஒருவன் முன்னேறி செல்ல முடியும், நடக்க முடியும். பக்கவாட்டில் வைத்தால் ஒருபோதும் முன்னோக்கி நடக்க முடியாது, வேண்டுமானால் பக்கவாட்டிலே செல்ல முடியும். இப்பொழுது தாய் நண்டு என்ன பிரச்சனை, தன்னுடைய பிள்ளைக்கு என்ன பிரச்சனை என்பதை அறிந்து கொண்டதும் இப்பொழுது மிக தெளிவாக சொல்கிறது, நீ நடக்க வேண்டுமாக இருந்தால் உன்னுடைய கால்களை முன்னோக்கி வைக்க வேண்டும். நீ உன் கால்களை முன்னோக்கி வைக்கின்ற பட்சத்தில் தான் உன்னால் சரியாக நடக்க முடியும் என்று சொல்லி இப்பொழுது கால்களை முன்னோக்கி வைப்பதற்கு பயிற்சி அளிக்கின்றது. அந்த நண்டு குஞ்சும் மிக விரைவாக எப்படி நடப்பது என்பதை பயின்று கொள்கின்றது. கால்களை முன்னோக்கி வைத்து நடக்க தொடங்குகின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மனிதர்களாகிய நாங்களும் முன்னோர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்குமாக இருந்தால் எங்களது கால்களை முன்னோக்கித்தான் வைக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.